திரு அக்னீஸ்வரன், அதிமுகவோட கூட்டணி சேரணும் அப்படின்னு வெளிப்படையா விருப்பம் தெரிவித்த பிறகும் பாஜகவை திட்டமிட்டு நிராகரித்து தனிமைப்படுத்தக்கூடிய வகையில பாஜக அல்லாத கட்சிகள் கூட்டணிக்கு வரலாம் அப்படின்ற அந்த அழைப்பின் பின்னணி என்ன?
ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று தான். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் 2024 பாராளுமன்ற தேர்தலிலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இல்லை என்கிற ஒரு திடமான தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்தது வரவேற்கத்தக்கது.
ம்
அது அதிமுக கட்சிக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழக நலனுக்காக. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரினுடைய பாடல் வரிகள் தான், உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, வாழக்கூடாது. அது உழைப்பு மட்டும் கிடையாது, வாக்குகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். திராவிட முன்னேற்ற கழகம் 14 கட்சி கூட்டணியை வைத்து இன்றைக்கு ஆட்சி நடத்துகிறது. அதேபோல் 38 கட்சிகளை வைத்து தான் மத்தியிலே ஆட்சி நடத்துகிறது கூட்டணியை வைத்து. ஆனால் இங்க நான் சார் சொல்லும்போது, ஜி.கே. நாகராஜ் அவர்கள் சொல்லுகிற போது பிரிவினைவாதம் அப்படின்லாம் சொல்றாரு. இது தாஜா பண்றாங்க. பாரதிய ஜனதா உருவாகுவதற்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் அதிமுக உருவான ஒரு இயக்கம்.
ம்
இதுல சமூக நீதி பத்தி அவங்க சொல்றாங்க. சமூக நீதிக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் சம்பந்தம் இருக்குமேயானால் அதை நீங்க செயல்ல காட்டுங்கன்னு தான் சொல்றோம். நீங்க வரக்கூடாது, ஆட்சி ஆளக்கூடாது. தமிழ்நாடுல என்ன திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கு தான் பட்டா போட்டு கொடுத்துருக்கிறா. அப்ப ஒட்டுமொத்த காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாரதிய ஜனதாவுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்காங்களா என்ன?
ம்
இப்ப இடையில மோடி ட்ரம்ப்புக்கு நாங்க வெற்றி பெற்றதே இந்திய நாட்டினுடைய பிரதமர் தான் காரணம் அப்படிங்கிறார். அப்ப ஏன் எலோன் மஸ்க் உங்களை பார்க்கக்கூடிய சந்திப்பை தவிர்த்தார்?
ம்
ஆகவே அது வேற. இங்க
அதிமுக அரசியலை பேசலாம், அமெரிக்கா அதான்.
அவர் சொன்னார் இல்லையா, அதுக்கு சொல்ல வரேன்.
ம்
நாங்க அமெரிக்காவிலே கோல் வச்சிரோம். ஆனா இங்க 2019 அதிமுக பாரதிய ஜனதா பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சிச்சு.
சரி.
அப்ப 19% வாக்குகள் எடுத்தாங்க.
ம்
அது இந்திய நாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்காக வந்தது.
ம்
நீங்கள் 303 இடங்களில் வெற்றி பெற்றீங்க.
ம்
ஆனா 2021 சட்டமன்ற தேர்தல் வரும்போது இங்க பாரதிய ஜனதா 2.6 விழுக்காடு, அதிமுக 33% எடுத்தது, 33.4 விழுக்காடு.
ம்
இப்ப தெரியுதா யாரு சமூக நீதி, யாரு மக்களுக்கான திட்டத்தை கொடுப்பாங்க அப்படின்னு தெரியுதா?
ம் எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்ததா இருக்கு. அதிமுக கூட்டணி இல்லாம எங்க தலைமையில கூட்டணி அமைச்சோம், நாங்களும் தான் நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சோம். தமிழ்நாட்டில் கால் பதிக்க முடியாது, உங்களால ஒண்ணுமே சாதிக்க முடியாதுன்னு சொன்ன நிலையில நாங்க 18% கூட்டணியா 18, தனித்து 11% வாக்குகள் வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்களே.
இதை யாரும் தவற நினைச்சுக்கிற கூடாது. கால் பதிக்க முடியாது அப்படின்னா உங்க சொந்த காலில் நிக்கணும்.
ம்
பாரதிய ஜனதா சித்தாந்தத்தை சொல்லி பாரதிய ஜனதா சின்னத்தில் பாரதிய ஜனதா மட்டுமே நின்று 18% எடுத்தால் உண்மையிலே உங்களுக்கு ராயல் சல்யூட்.
ம்
ஆனால் அது சாத்தியமா? ஐயா பாரிவேந்தர், அண்ணன் ஏசிஎஸ், அண்ணன் ஜான் பாண்டியன், இவர்களெல்லாம் யாருடைய சின்னத்தில் நின்றாங்க?
ம் ம்
ஒரு கட்சியவே உங்ககிட்ட வந்து நடிகர் சரத்குமார் உங்களோடு இணைத்தார்.
சரி.
ஆகவே இப்படி இருந்தும் நீங்கள் வாங்கியது 11.4 விழுக்காடு.
ம்
அப்போ இவங்க விழுக்காடெல்லாம் சேர்த்து தான் சொல்றேன். நான் அமமுகவையோ திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு சதவீத விழுக்காடு எடுத்திருக்கிறாங்க, நான் அது வேண்டாம்னு சொல்லல.
சரி.
ஆனா உங்கள் நிலைப்பாடு என்பது 11.4, ஆனால் சட்டமன்றத்தில் 2.6. இந்த 11.4ல கூட 3 கட்சிகளை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளை 4-5 கட்சிகளை சேர்த்துட்டு தான் நீங்க வந்திருக்கிறீங்க.
சரி, இங்க மாநில அரசு திமுக அரசை வீழ்த்தணும், அது மக்கள் விரோத அரசு, அதை வீழ்த்துவதுதான் ஒரே இலக்கு, அதுதான் பாயிண்ட் நம்பர் 1 அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி.
அப்போ
பாஜகவோ திருமதி தமிழிசையோ சொல்லக்கூடியதும் அதேதான், பாமக சொல்லக்கூடியதும் அதேதான். அப்ப அதெல்லாம் ஒத்த கருத்து இல்லையா? அப்ப அந்த ஒத்த கருத்தை சொல்பவர்கள் ஓரணியில திரளணும் அப்படின்னு கேட்கிற அந்த கோரிக்கையின் பின்னால் இருக்கிறது என்ன? அது புரியலையா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு?
சார், நீங்க இந்த கேட்ட கேள்வியே முதல்ல தவறு.
ம்
பழிக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ம்
அது வியூகம், அது திட்டம், அது நம்பிக்கை, அது பழிக்கும்.
ம்
ஆகவே இப்ப இவங்கெல்லாம் ஒத்த கருத்து தானே. எது ஒத்த கருத்து?
ம்
பாரதிய ஜனதாவும் பாமகவும் அதிமுகவும் மாநில கட்சிகள்.
ம்
அப்ப இந்த மாநில கட்சிகள் வந்து பாஜக தேசிய கட்சி, அது மதவாத கட்சி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எப்படியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் இந்த திட்டத்தை செய்தோம் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுதா?
இப்ப மாநில கட்சியான பாமகவுக்கும் தமாகவுக்குமான அழைப்பு தானே தவிர இது தேசிய கட்சியான பாஜகவுக்கான அழைப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
நீங்க புரிஞ்சுக்கிறவே வேண்டாம் சார். நீங்க அதை பாருங்களேன், அந்த பத்திரிகையாளர்கள் கேட்கிற போது 3 தடவை ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கிறாங்க.
ம் இல்ல, மூணு வேற வேற கேள்வி.
வேற வேற கேள்வியாக இருந்தாலும் வேற வேற வண்ணங்களில் கேட்கப்பட்ட கேள்வி சொற்களால்.
ம் ம்
ஆனால் 3 தடவையும் பாமக பாஜக 3 வார்த்தை வந்துச்சா?
இல்ல, அதுல இப்ப தனித்து பாஜக அப்படிங்கிற தனி கேள்வியும் ஒண்ணு இருக்கு. அதுக்கு நேரடியா பாஜக இல்ல, பாஜக அல்லாதன்னு நேற்றும் இன்றும் சொல்லக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி 11ஆம் தேதி திருச்சியில அப்படி தனிப்பட்டு பாஜக அல்லாதன்னு சொல்லல. அப்படி ஒரு கேள்வி வந்த உடனே ஒரு இணைப்பு சொல்ல சார் அப்படின்னு சொல்லி அவர் வேற ஒரு விளக்கத்தை சொல்றார். ஒத்த கருத்துடைய கட்சிகள், எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் யார் வந்தாலும் சேர்த்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்றார். திரு கேசிபியும் அதுதான் தொடக்கத்துல சொன்னாரு, எங்களுக்கும் அப்படித்தான் அது பொருள் பட்டுச்சு அப்படிங்கறத சொன்னார். உங்களுடைய விளக்கத்துக்காக.
அதாவது சார், நீங்க சொன்னது கரெக்டு.
ம்
ஆனா ஒரு முன்னாள் முதலமைச்சர் இன்றைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட கேள்வி கேட்கிற போது அந்த கேள்வியுமே 3 முறை கேட்டீங்களே, இதனால் தான் இந்திய நாட்டினுடைய பாரத பிரதமர் 11 ஆண்டு காலத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பதே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்நாள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களோ, முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ,
நிலைப்பாடு தெளிவா இருந்தா, கேள்விகளுக்கு பதில் இருந்தா எத்தனை முறை வேணா செய்தியாளர்களை சந்திக்கலாம். அதுல பிரச்சனை இல்ல, அதுல பிரச்சனை இல்ல.
சரியான கேள்வி சார். அதே நேரத்தில் ஒரு கட்சி தீர்மானம் போட்டுட்டு அந்த தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது அப்படின்னு சொன்னதற்கு பிறகு பத்திரிகையாளர்கள் மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டால் அப்ப நீங்க யாரை குழப்ப நினைக்கிறீர்கள்?
ம் ம்
தமிழ்நாட்டில் மீண்டும் ஆட்சிக்கு யாரை வர வேண்டும் என்று நீங்கள் துடிக்கிறீர்கள்?
இல்ல நேத்திக்கு கோயம்புத்தூர்லயும் இன்னைக்கு இல்ல நேத்திக்கு கோயம்புத்தூர்லயும் இன்னைக்கு கிருஷ்ணகிரியிலும் வைத்த முற்றுப்புள்ளிய ஏன் முந்த நேத்திக்கு ஒரு நாள் முன்னதா ஏன் திருச்சியிலே வச்சிருக்க கூடாது?
எடப்பாடி கேட்டிருக்காரா இன்னைக்கு? இப்படி கேட்பீங்க, இன்னைக்கு கேட்டிருக்காருல.
அதை வச்சிருந்தா இந்த கேள்விகளுக்கோ இந்த வியூகங்களுக்கோ இடமே இல்லாம போயிருந்திருக்கும்ல.
அது கட்சியினுடைய தலைவர் விருப்பம் சார். நீங்க சொல்றபடியெல்லாம் வந்து இப்படி அங்க அப்படி பாருங்க அப்படியெல்லாம் நீங்க சொல்ல முடியாது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இல்ல ஆமா சொல்ல முடியாது.
அது ஜனநாயக கடமைப்படி ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறீங்க.
இல்ல அவருக்கு ஏற்பட்ட அதே குழப்பம் தான் எல்லாருக்கும் ஏற்பட்டுச்சு.
அந்த அது அது நீங்க அது இல்ல, குழப்பம் ஏற்பட்டது வேண்டுமானால் உண்மையா இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் குழப்ப வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை மூன்று முறை கேட்பது யாரை குழப்ப நினைக்கிறீர்கள்?
சார் குழப்பம்
யாரை மீண்டும் ஆட்சிக்கு வர நீங்க நினைக்கிறீங்க? உங்கள் உள்நோக்கம் என்ன?
சரி ஓகே நீங்க சரி ஓகே.
இது கேள்வி கேட்போம்ல, அப்புறம் அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல ஒரு குழப்பம் ஏற்பட்டது உண்மையாக இருக்கலாம்னு சொன்னீங்கல்ல, ஒரு குழப்பம் ஏற்பட்டது, ஒரு குழப்பம் ஏற்பட்டது.
பொய் அது பார்வையாளர்களுக்கு.
அந்த குழப்பத்திற்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அடுத்த நாள் ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு, தெளிவுபடுத்துறாரு. அதற்கு பிறகு அடுத்த நாள் தான் திருப்பி இபிஎஸ் பேசுறாரு. அப்ப முதல் நாளே அந்த குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தால் நீங்க சொல்ற மாதிரி ஏற்பட்டிருக்கலாம், உண்மையாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த லாம்க்கு இடம் எல்லாம் போயிருக்கும். அவ்வளவுதான். சரி பேசலாம்.
அப்படி சார், நீங்க அப்படி சொல்லக்கூடாது சார்.
சரி
அந்த கோணத்தில் நம்ம பார்க்கவே கூடாது. ஒரு கட்சியினுடைய தெளிவான முடிவை அவர் அறிவிச்சு விட்டார்.
சரி ஓகே
நாங்கள் 2026 கூட்டணி இல்லை.
சரி.
கூட்டணி இல்லைன்றதுக்கு பிறகு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் உங்கள் உள்நோக்கம் தவறானது.
அது உள்நோக்கம்ல இல்ல சார், கேள்வி பதில் இருந்தா எந்த கேள்வியும் எதிர்கொள்ளலாம் சார்.
உள்நோக்கம் தவறானது. என்ன அப்ப ஓராயிரம் தடவை சொல்லிட்டே இருக்கணுமா?
இல்ல
நீதிமன்றத்துல மாதிரி சத்தியமாக சொல்லுகிறேன், உண்மையாக சொல்லுகிறேன், என் தந்தை பெயர் இது, ஒவ்வொரு பேட்டியிலும் சொல்லிட்டே இருக்கிறதா முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் வேலையா?
சரி சார், சார் அவர் நான் தான் மறுபடியும் நான் சொல்றேன், பதில் இருந்தால் கேள்வியை எதிர்கொள்வதில் பிரச்சனை இல்லை.
கொஞ்சமாவது நம்மளும் சார் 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 நம்மளும்
ஓகேவா? நான் அப்படிதான் அது உங்களுடைய இதுவும் புரிஞ்சுக்கிறேன்.
சார், நீங்க இப்ப இந்த கேள்வியே தவறானது சார்.
நம்ம எல்லாருடைய கருத்தையும் பேசலாம். இல்ல அது தவறுலாம் இல்ல.
பதில் இருந்தால் இல்லாமலா அடுத்த நாள் டி ஜெயக்குமார் சொன்னார், பதில் இல்லாமலா இன்றைக்கு அதை தெளிவுபடுத்திட்டாரு.
விளக்கம் சொன்னார்ல, விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம், விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் திரு ஜெயக்குமாருக்கு ஏன் எழுப்பப்பட்டது?
அப்ப நீங்க கேட்கிறப்ப எல்லாம் சொல்லணும் அப்படின்ற போது இது வந்து இது வேற விதத்தில் போகிறது.
அதை மீண்டும் விளக்க வேண்டிய அவசியம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் எழுப்பப்பட்டது?
பதில் இருந்தால் அப்படின்னு கேட்கிறதே இது தவறான கோணம்.
சரி, இல்ல தவறு இல்ல.
இந்த கோணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
சரி தவறு இல்ல. திரு.